அப்பர் சுவாமிகள் சொல்றாரு, எட்டு வகை பூக்கள் அப்படிங்கக்கூடியது. எட்டு வகை பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்றதுக்கு அவர் ஒரு நியமம் சொல்றாரு. ஆஹ் எட்டு வகை பூக்கள் எவைகள் அப்படின்னு: பொறுமை, புலனடக்கம், நேசித்தல், பிறர் குற்றம் காணாமை, ஞானமுடைமை, தவமுடைமை, கொல்லாமை, சத்தியம் என்பது எட்டு வகை பூக்கள் அப்படின்னு அப்பர் வந்து ஒரு பாடல்ல பாடிக்கிறார். அப்போ எட்டு வகை பூக்கள் புற பூஜையில ஹம் கொய்தல், எடுத்தல், பறித்தல் அப்படி மாதிரி இருக்கு. அது புறப்பூஜைக்கான பூக்கள் அப்படின்னு. பூ உண்டு நீருண்டு புண்ணியம் செய்வாருக்கு, இதுவும் வந்து திருமூலர் திருமந்திரத்துல தான். பூ உண்டு நீருண்டு புண்ணியம் செய்வாருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு திருமூலர் திருமந்திரத்துல. திருக்குளத்துல டேப் இருக்கு, அதுல பஞ்சபாத்திரத்துல தண்ணி அடிச்சா நீர் உண்டு. பூ திருக்கோயில் வளாகங்கள்லயே நிறைய பூ கிடக்கும். பூ உண்டு நீருண்டு புண்ணியம் செய்வார். அப்போ பூவும் நீரும் புண்ணியம் செய்வாருக்கு உண்டு அப்படின்னா அந்த பூவும் நீரையுமே அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அதாவது நீர்மை அப்படிங்கிறது ஒரு நம்மளுடைய நம் மனதிலிருந்து சுரக்கக்கூடிய ஒரு அன்பு.